யார் வேணும்?
என் பேர் தீபா. எதிர் வீட்டுக்கு புதுசா குடி வந்திருக்கேன். இப்பதான் ஒரு மாதிரியா எல்லாம் செட்டில் ஆயிட்டு இருக்கோம். பாலுக்கு வேலைக்காரங்க, மளிகை, இதையெல்லாம் பத்தி விவரமா கேட்கத்தான் இங்க வந்தேன்.
ஓ, வாங்க வாங்க. லாரியில சாமானெல்லாம் வந்து இறங்கினதை பார்த்தேன். இந்த ஏரியால அதிகமா வீடுகள்லாம் இல்லை. உங்க நட்பு கிடைச்சது ரொம்ப சந்தோஷம்.
ஊருக்கு அப்பால கொஞ்சம் வாடகை கம்மியா இருக்குன்னு நினைச்சுதான் இந்த தனி வீடு பிடிச்சோம். ஆனா ஏரியா பழகிறதுக்கு கொஞ்ச நாள் ஆகும்.
வாங்க, வீட்டுக்குள்ள வாங்க, உள்ள வாங்க.
வீட்டுல யாரெல்லாம் இருக்கீங்க?
நானும் எங்க அப்பா மட்டும்தான்.
ஓ, வீட்டுக்காரர் வெளியூர்ல இருக்காரா?
நாங்க ரெண்டு பேரும் தான் வீட்டுக்காரங்க. அதாவது இந்த வீட்டுல இருக்கிற வீட்டுக்காரங்க.
வேடிக்கையா பேசுறீங்களே, சந்தோஷமா இருக்கு.
வாங்க, உள்ள ரூம்ல அப்பா படுத்துட்டு இருக்காரு. அப்பா, அப்பா, இவங்க எதிர் வீட்டுக்கு குடி வந்திருக்காங்க. இவங்க பேர் தீபா. ஆமா, என்ன பத்தி கேட்டீங்களே, உங்களை பத்தி நீங்க ஒண்ணுமே சொல்லல.
என்ன பத்தியா? ஆமா, உங்க அப்பாவுக்கு உடம்பு சுகம் இல்லையா? படுக்கையில இருக்காரு.
ஆமாங்க, அதிகமா நடமாட முடியாது. பிரஷர், சுகர் எல்லாமே இருக்கு.
எப்படி மேனேஜ் பண்றீங்க? வேலைக்கு போறீங்க போல. காலையில ஸ்கூட்டர்ல போனதை பார்த்தேன்.
ஆமாங்க, இப்பதான் புதுசா வண்டி வாங்கியிருக்கேன். கொஞ்சம் தள்ளி வந்ததால ஆபீஸுக்கு லேட்டா போக கூடாது இல்லையா, அதான்.
கிரேட். வீட்டுல வியாதிக்கார அப்பா, ஆபீஸ் வேலை, எப்படி இப்படி டென்ஷன் இல்லாம சிரிச்சிட்டு இருக்கீங்க?
டென்ஷன் எதுக்குங்க? பிளான் பண்ணி ஒவ்வொரு வேலையும் செஞ்சா ஒரு டென்ஷனும் இல்லை. நாளைக்கு நமக்கு என்ன வரும்னு தெரியாது இல்லையா? வாழற நாட்களை மகிழ்ச்சியா வாழலாமே.
என்னமோ போங்க. என்ன பத்தி கேட்டீங்கல்ல, கல்யாணமாகி 3 வருஷம் ஆச்சு.
ஓ,
வீட்டுல மாமியார் மட்டும்தான், மாமனார் இல்ல.
ம்,
மாமியார் கிழவியோட ஒரே வேதனை போங்க.
ஏன்
ஏன்னா என்ன சொல்றது, ஒவ்வொன்னையும் அதுகிட்ட சொல்லிட்டு தான் செய்யணும். வெளிய போனா எங்க போற எப்ப வருவேன்னு 1000 கேள்வி. வாழ்க்கையே ஒரு கேள்விக்குறி ஆயிடுச்சு. குழந்தை கிழந்தை ஏதாவது இருந்தாலாவது பொழுது போகும், அதுவும் இல்ல. கிழவிய சமாளிக்கவும் முடியல. பேசாம ஏதாவது முதியோர் இல்லத்துல கொண்டு போய் விட்டுலாம்னு இருக்கு.
தீபா, நான் சொல்றேன்னு தப்பா நினைக்க மாட்டீங்களே?
இல்ல சொல்லுங்க.
உங்க மாமியார் வேணா நீங்க எங்க அனுப்பி வைங்க, நான் பாத்துக்கிறேன். எங்க அப்பாவோட அவங்களுக்கும் பத்திரிக்கை படிச்சு காட்டுறேன், ஆன்மீக கதைகளை சொல்றேன். அவங்க தொழுதடுப்புக்கு காரணம் அவங்களோட தனிமைதான். எங்க தன்னோட மகன் தன்னை விட்டு போயிடுவானோங்கிற பயம்தான் இந்த மாதிரி பேசுறதுக்கு காரணம். இத்தனை நாளா மகனோட வாழ்ந்துட்டு மகனோட அன்பை பகிர்ந்துக்க ஒரு துணை வந்ததுக்கு அப்புறமா தான் தனியா போயிட்டோமோ அப்படிங்கிற பயமும் அதிகப்படியான பாதுகாப்பு தேவையும் தான் அவங்களை இப்படி கஷ்டப்படுத்துது.
இப்படியெல்லாம் அனலைஸ் பண்றதுக்கு எனக்கு நேரம் இல்லை. சரி, எங்க மாமியாரை இங்க அனுப்பி வைக்கிறேன். ஒரு மணி நேரம் எனக்கு நிம்மதி.
பாத்தீங்களா பாக்கியத்தம்மா, யாருமே அனாதை இல்லை. ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியா நேசக்கரை நீட்டும் போது கிடைக்கிற மகிழ்ச்சியே தனிதான்.
என்னமோமோ உன்னோட பேசிட்டு இருந்தா மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்க வீட்டுக்காரர் செத்ததுக்கு அப்புறமா என்னை யாருமே கவனிக்கிறது இல்லம்மா.
அம்மா, அது உங்க மன பிராந்திமா. எப்பவுமே ஒரே மாதிரி தான் எல்லாருமே இருப்பாங்க.
நீ எத்தனை நல்ல பொண்ணா இருக்கம்மா. உன்ன மாதிரி ஒருத்திய என் மகனுக்கு கட்டி வச்சிருந்தா எத்தனை நிம்மதியா இருந்திருக்கும். எங்கிருந்தோ ஒரு அடங்கா பிடாரிய கட்டிட்டு வந்திருக்கேன்.
அம்மா, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க அம்மா. தீபா ரொம்ப நல்ல பொண்ணுமா.
ஆமா ஆமா, நல்ல பொண்ணுதான். நல்லதெல்லாம் புத்துக்குள்ளதானே இருக்கும், படம் எடுத்து சீர்னா தெரியும். இந்த 10 நாளா உங்கூட பழகுனதுல மனசுக்கு ரொம்ப நிம்மதியா இருக்குமா. என்ன கேள்வி கேட்டாலும் பதில் ரொம்ப அழகா வச்சிருக்க. உன்ன கல்யாணம் பண்ணிக்க என் பிள்ளைக்கு கொடுத்து வைக்கல. இங்க பாருமா, நான் உன்னை முன்னாடியே பார்த்திருந்தா உன்னையே என் மகனுக்கு கட்டி வச்சிருப்பேன். நாங்க தான் கொடுத்து வைக்கல. சரிம்மா, நான் வரேன். இன்னைக்கு என் புள்ள டெல்லியிலிருந்து ட்ரைனிங் முடிச்சிட்டு வரான். நான் வீட்டுல இல்லைனா அந்த மகராசி அதுக்கும் ஏதாவது போட்டு கொடுத்துருவா. நான் வரங்கண்ணு.
ஹாய் பார்த்தி, எனக்கு டெல்லியில இருந்து என்ன வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
புருஷனை பார்த்து நல்லா இருக்கியா, சாப்பாட்டுக்கு என்ன பண்ணேன்னு கேட்காம இப்படி கேறாளே கொட்டங்காரி. கண்ணா பார்த்திபா, உடம்பு ஏப்பா இப்படி அழைச்சு போச்சு? 10 நாளா உன்னை பார்க்காம எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சுப்பா.
ஆமா, நல்லா தானே இருக்காரு, ஏன் வீணா அலட்டிக்கிறீங்க? சொல்லுங்க பார்த்தி.
இத பாருடி, நான் ஒன்னும் உன்கிட்ட பேசல, என் புள்ளகிட்ட பேசுறேன்.
ஆமா, நானு உங்ககிட்ட பேசல, என் புருஷன்கிட்ட பேசுறேன்.
அடடாடா, ஆரம்பிச்சிட்டீங்களா ரெண்டு பேரும்? ஏம்மா இப்படி வந்ததும் வராதமா அடிச்சுக்கிறீங்க?
ஆமா, என்னத்தான் குத்தம் சொல்ல தெரியும். உங்க அம்மாவை பார்த்தா அப்படியே அடங்கிடுவீங்களே.
ஏய், இங்க பாருடி, அதிக பிரசங்கித்தனமா பேசுற வேலையெல்லாம் இங்க நடக்காது. உன்னோட ரோதனைக்கு பயந்துதானே நான் அந்த எதிர் வீட்டுக்கே ஓடி ஓடி போயிடுறேன். ஐயோ, அந்த பொண்ணு எத்தனை நல்ல மாதிரியா இருக்க, அந்த மாதிரி ஒரு மருமக எனக்கு கிடைக்காம போயிடுச்சே.
இப்பவும் ஒண்ணு குறைஞ்சு போயிடல. அந்த எதிர்த்த வீட்டு பொண்ணையே உங்க பிள்ளைக்கு கட்டி வைங்க, நான் டைவர்ஸ் பண்ணிடுறேன்.
தீபா, ஷட் அப்.
ஆமா, என் வாயத்தான் அடைக்க தெரியும்.
வேண்டாப்பா வேண்டாம், என்னை எங்கேயாவது ஒரு முதியோர் இல்லத்துல கொண்டு போய் சேர்த்து விட்டுரு, நான் போயிடுறேன்.
நீங்க ஏன் போகணும்? நான் வந்தவ தானே, நானே போயிடுறேன்.
ஐயோ கடவுளே, தயவு செய்து இது ரெண்டு பேரும் வாயை மூடுறீங்களா? வீடா இது சுடுகாடு. ச்சே, மனுஷனை ஒரு நிமிஷமாவது நிம்மதியா இருக்க விடுறீங்களா? எல்லாம் என் தலையெழுத்து. நல்லவங்க மனுஷன் நோவடிச்ச பாவம்.
யாரு?
May come in? நான் பார்த்திபன், எதிர் வீட்டுல இருந்து வந்திருக்கேன். ஓ, பானுவா?
நீங்க பார்த்திபனா? இங்க? ஓ, தீபா உங்க மனைவியா?
பானுவா, உன்னை நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனா உன்னை பத்தி அம்மா 1000 தடவை சொல்லியிருக்கிறாங்க. எதிர் வீட்டு பெண்ணு, எதிர் வீட்டு பெண்ணுன்னு சொல்லுவாங்க. ஆனா ஆனா என் பானு, சாரி, நீதான் அந்த பானுன்னு தெரியாது. ஏ பானு, எப்படி இருக்க?
பார்த்தா தெரியல, நல்லா இருக்கேன்.
கல்யாணம்லாம்?
மாப்பிள்ளை கிடைக்க வேண்டாமா? அதுவும் மாமனாரோட ஒரு பொண்ணை எந்த ஆம்பளை தான் ஏத்துப்பா?
என்னை மன்னிச்சிடு பானு. அன்னைக்கு எங்க அம்மா போன்ல கண்டபடி பேசிட்டாங்களாம். அப்புறம்தான் தெரிஞ்சுது நான் மன்னிப்பு கேட்க வந்தபோது நீ மாத்தளைக்கு போயிட்டேன்னு. என் கல்யாண பத்திரிகை கூட நான் அனுப்பல.
கல்யாண பத்திரிக்கையா வந்ததே, நல்லா இருந்துச்சு. என் சென்னை ஃப்ரெண்டு எனக்கு ரீடைரக்ட் பண்ணியிருந்தா. ஆமா, யார் டிசைன் பண்ணாங்க? சூப்பரா இருந்தது.
நான் அனுப்பலையே.
உங்க அம்மா அனுப்பியிருப்பாங்க.
அதை விடுங்க, சில மாற்றங்கள் நல்லதுக்குதான். இல்லைன்னா இந்த சந்திப்பு இத்தனை சுவாரஸ்யமா இருந்திருக்காதுல்ல.
ஆனா எனக்கு ஏமாற்றமா இருக்குது பானு. இப்போ அம்மா நொடிக்கு 100 தடவை வருத்தப்படுறாங்க. ஆனா இப்பவும் அம்மாவுக்கு தான் மறுத்த பெண்ணு நீதான்னு தெரியாது.
தெரிஞ்சு என்ன ஆகணும்? சரி விடுங்க, நீங்க எப்படி இருக்கீங்க?
எப்பவும் போல தனிமைதான் எனக்கு சொந்தம் பானு. உன்னை அப்படி கூப்பிடலாமா பானு?
நீங்க எப்படி கூப்பிட்டாலும் நான் பாடுவேன்.
என்ன, நான் கேட்டதெல்லாம் நிஜமா? இந்த பானுவைத்தான் ஏன் புள்ள காதலிச்சானா? பாவினா இவங்க கிட்டையும் அந்த பெரியவர்கிட்டையும் எத்தனை அல்பத்தனமா பேசிட்டேன். யாரு இருமுறது? என்ன உங்க அப்பாவா? இப்படி இருமிட்டு இருக்கிறவரை கூட கூட்டிட்டு வந்து எங்க உயிரை வாங்க போறியா? இங்க பாரு பானு, உங்க அப்பாவை ஏதாவது முதியோர் இல்லத்துல சேர்த்துட்டு அப்புறமா என் பையனை கல்யாணம் பண்ணிக்க. பாவி பாவினா நல்லவங்க மனச ரொம்ப நோகடிச்சதுக்கு தான் இப்ப இந்த தண்டனைய அனுபவிக்கிற. எனக்கு வேணும், எனக்கு நல்லா வேணும். பானு, உன்னை என் மருமகளா அடையிறதுக்கு நான் கொடுத்து வைக்கலமா? ஏன் புள்ளையும் தான் சொக்க தங்கத்தை உரசி பார்க்காமலேயே பித்தளை நினைச்சிட்டேன். ஆனா இன்னைக்கு அந்த பித்தளை என்ன உரசு உரசுது.
ஏம்மா இன்னைக்கு எதிர் வீட்டு அம்மா வரல, மருமகளோட ஏதாவது சண்டையா? நல்ல குடும்பம்.
ஆமாப்பா, ரெண்டு பேருக்குமே ஈகோ ப்ராப்ளம். பாவம் பார்த்திபன் என்ன பண்ணுவாரு?
என்னம்மா என்ன பேர் சொன்ன? பார்த்திபனா? ஏம்மா இது நீ காதலிச்ச அந்த பார்த்திபனா?
அப்பா என்னப்பா, உலகத்துல நமக்கு தெரிஞ்சது ஒரே பார்த்திபன் தானா? இவரு பேரு பார்த்திபனா இருக்க கூடாதா? மறந்துருங்கப்பா, அது இவர் இல்லப்பா.
இல்லம்மா, அந்த பார்த்திபனை பார்த்ததில்ல, அதுதான் கேட்டேன் நான். அவரை நேர்ல பார்த்தா ஒரே ஒரு கேள்வி கேட்கணும்மா.
என்னப்பா கேட்கணும்?
வாழ்க்கைங்கிறது வியாபாரம் இல்லம்மா. வியாபாரத்துல லாப நஷ்ட கணக்குகளை பார்க்கலாம். ஆனா வாழ்க்கையில இப்படி கணக்கு பார்த்தா வாழ்க்கையே நஷ்டமாயிடுமா.
நீங்க சொல்றதும் சரிதான்ப்பா.
இந்த வாழ்க்கை வியாபாரத்துல கணக்கு பார்த்தா நஷ்டப்படுறது பாக்கி பங்குதாரர்கள் இல்ல, முதல் போட்ட முதலாளி மட்டுமே நஷ்டப்படுறான். அது விதிப்பா.
சரிம்மா, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே, விளக்கேத்திட்டு ஏதாவது ஒரு பாட்டு பாடுமா. உன் குரலை கேட்டா மனசு இதமா இருக்கும்மா.
பெற்ற தாய் தன்னை மகம் மறந்தாலும், பிள்ளையை பெறும் தாய் மறந்தாலும், கற்ற நெஞ்சம் கலை மறந்தாலும், கண்கள் இமைப்பது மறந்தாலும், நற்றவத்தவத்துள்ளோர் தூங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே, நான் மறவேனே, நான் மறவேனே.
உண்மைதான் அம்மா, உன்னால மறக்க முடியாதும்மா. பார்த்திபனை நீ நேர்ல பார்த்ததும் அவனோட உண்மை பேச முடியாம உன் மனசை வெளிப்படுத்த முடியாம நீ படுற பாடு எனக்கு தெரியும்மா, எனக்கு தெரியும். நீ ஒரு குறிஞ்சி மலர்மா, 12 ஆண்டுக்கு ஒரு முறை பூக்கும் மலர்மா நீ. தப்புமா தப்பு, நீ பூக்கவே பூக்க முடியாத நெருப்பு மலரம்மா.
பானு, பானு, ஒரு உதவி பானு.
சொல்லுங்க.
உனக்கு எவ்வளவோ கஷ்டத்தை கொடுத்துட்டேன். அத்தோட இப்போ புது கஷ்டம் வேற.
பரவாயில்ல, சொல்லுங்க. கஷ்டங்கள் எனக்கு புதுசில்ல.
தீபாவோட அம்மாவுக்கு ஹார்ட் அட்டாக் வந்து ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணியிருக்காங்களாம்.
ஓ
ரொம்ப சீரியஸா. நானும் தீபாவும் அவசரமா ஊருக்கு கிளம்பிட்டோம். அம்மாவை தனியா விட்டுட்டு.
ஓ, இதுதானா? இதுக்கு போய் ஏன் கவலைப்படுறீங்க? அம்மா ஏன் தனியா எதிர் வீட்டுல இருக்கணும்? இங்க கொண்டு வந்து விட்டுருங்க, நான் பாத்துக்கிறேன். ரெண்டு பேரோட ஒருத்தர், எனக்கு ஒண்ணு கஷ்டம் இல்லை. உங்க அம்மாவும் எனக்கு அம்மா மாதிரி தானே. இழந்த அம்மாவோட பாசத்தை உங்க அம்மா மூலம் நான் அடையிறேன்.
பானு, நீ தெய்வமா. உனக்கு எத்தனையோ துன்பத்தை தந்த எங்களை மன்னிச்ச இந்த மனசு யாருக்கும் வராதுமா பானு, யாருக்கும் வராது.
<laughs> துன்பம் நேர்கையில் யாழெடுத்து இன்பம் சேர்ப்பவன் தான் மனிதன். மனித நேயத்தை மறக்காத மனிதர்கள். போங்க, அம்மாவை கூட்டிட்டு வாங்க. அவங்க இங்கேயே நீங்க திரும்பி வர்ற வரைக்கும் இருக்கட்டும். எனக்கு ஒரு அம்மாவா இருக்கட்டும். தாயின் மடி துறந்த இணைய தாங்கும் சக்தியா இருக்கட்டும். போய் கூட்டிட்டு வாங்க.
அம்மா, என்னோட அம்மா.
தீபா பிளீஸ், நடந்ததை நினைச்சு வருத்தப்பட்டு என்ன பயம்? உன் அம்மாவோட ஆயுசு முடிஞ்சு போச்சு. நம்மால ஆன மருத்துவம் எல்லாம் செஞ்சு பார்த்துட்டோம்.
அம்மா, என்னோட அம்மா.
இந்த 15 நாளும் நீ பக்கத்துல இருந்து உங்க அம்மாவுக்கு வைத்தியம் பார்த்தியே, ஆனா என்ன பண்றது?
எனக்கு ஒண்ணுமே பிடிக்கலைங்க. நான் ஒரு அனாதைங்க.
யார் சொன்னா நீ அனாதேன்னு? உனக்கு ஒரு அம்மாவா நான் இருப்பேன் தீபா. வா, வீட்டுக்குள்ள வா.
அத்தை, அத்தை, நீங்க.
ஆமாம்மா, நான் தான் உன்னோட மாமியார். இல்லம்மா, இனிமே உன்னோட இன்னொரு தாய். அம்புரி காட்டி அமுது ஊட்டினாதான் தாயா. நானும் உனக்கு அன்பை காட்டி நேசத்தையும் பாசத்தையும் ஊட்டுவேன் தீபா.
அத்தை,
நீ என் மருமக இல்ல, என் மக. வாமா, உள்ள வா.
அத்தை,
அம்மா, என்ன ஆச்சரியம், என்னால நம்பவே முடியலையே.
பார்த்திபா, எனக்கு இங்க வைத்தியம் நடந்துச்சு, மன சிகிச்சை. நாம எல்லோருமே மனசால நோயால பீடிக்கப்பட்டிருக்கோம். இந்த நோயை தீர்க்க பானுமதி மாதிரி ஒரு மருத்துவர் தேவை. பானு கொடுத்த மருந்து அன்புங்கிற மருந்து. மாற்றான் செய் துன்பமெல்லாம் மன்னிக்கும் நல்ல மருந்து, அருமருந்து, அன்பு மருந்து. அமிர்தத்தை விட ரொம்ப ருசியானது, ஆத்மா பலமுள்ளது. எனக்கு புரிஞ்சு போச்சுப்பா, எனக்கு நல்லா புரிஞ்சு போயிடுச்சு. பானு ஒரு பாசமலர், நேசமலர், நெஞ்சில் நிறைந்த குறிஞ்சி மலர். மருமகளா ஏத்துக்க முடியாத அவளை இப்போ என்னோட ஞான குருவா ஏத்துட்டம்பா. பார்த்திபா, இப்ப சொல்றேன்பா, பானு குறிஞ்சி மலர் மட்டும் இல்ல, அவ ஒரு நெருப்பு மலர். யாருமே அருகில் நெருங்க முடியாத அவ ஒரு நெருப்பு மலர். தூரம் இருந்து தரிசிக்க வேண்டிய ஒரு ஸ்படிக மலர். அந்த நெருப்பு மலர் நீரு பூக்காத நெருப்புப்பா. என்னைக்கும் சுடர்விடும் ஒரு நெருப்பு பொறி, அக்னி மலர். அருகில் நெருங்க முடியாத அக்னி மலர். அந்த அக்னி அசுத்தங்களையெல்லாம் சுட்டெரிக்கும் அக்னி. இந்த நெருப்பு என்னோட ஆணவத்தையும் உன்னோட ஆணவத்தையும் சுட்டு பொசுக்கி சாம்பலாக்கும் நெருப்பு, கற்பூர தீபம். இத நான் என் கண்களில் ஒற்றிக்கொண்டு கண்ணீர் வடிக்க வேண்டியதுதான்.